ஊஹித் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் ஏனைய பள்ளி ஏன் புறக்கணிக்கிறாங்கன்னு கேட்குறாங்க அல்லாவுடைய பள்ளிவாசல்களை யாரும் புறக்கணிக்க கூடாது சூரா தௌபாவுடைய நூற்றி ஆறு நூற்றி ஏழு நூற்றி எட்டு வந்த வசனங்களில் சில பள்ளிவாசல்களுக்கு போகக்கூடாதுன்னு அல்லாஹே சொல்லிக்கிறான் அப்போ எந்த பள்ளிவாசலுக்கு அல்லாஹ் போகக்கூடாதுன்னு சொன்னாலும் அந்த பள்ளிவாசல்களை நாங்க புறக்கணித்து தான் ஆகணும் அல் நோயினை தீங்கிழைக்க அல்லாரசூலுக்கு மாறு செய்ய நிலை நிலைநாட்ட யார் வந்து அல்லாரசூலுக்கு மாற்றம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க இந்த மாதிரி மூமின்களை தொல்லப்படுத்த இந்த மாதிரி காரணங்களுக்கு பள்ளிவாசல்களை அமைத்தால் இந்த நாளும் சேர்ந்து அமையக்கூடிய பள்ளிவாசல்கள் அல்லாட பார்வையில் பள்ளிவாசலை இல்லை அதனால அதில் தொழாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டார் உண்டு ரெண்டாவது பள்ளிவாசல் வந்து அல்லாக்கு இணை கற்பிக்க கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடாது மஸ்திதுகள் எல்லாம் அல்லாக்கு சொந்தமானது வலா அல்லா தவிர வேறு யாரையும் என்ன செய்யும் அதில் அழைக்காதீங்கன்னு அல்லா சொல்றாங்க அப்ப பள்ளிவாசல அல்லா தவிர வேற யாரையும் என்ன செய்யக்கூடாது அழைக்கக்கூடாது அப்படி அல்லாவு தவிர வேற யாவது அழைக்கப்படும் இடம் என்றால் அது பள்ளிவாசல் இல்லை பள்ளிவாசல் இல்லைன்னு வரக்கூடிய இடங்களை நாங்கள் போகக்கூடாதுன்னு அர்த்தம் இந்த நாலு காரணம் ஒன்றிணைந்திருந்தால் போகக்கூடாது அல்லது அல்லாவை அழைப்பதற்கு பதிலாக வேறு யாரையும் அழைக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் போகக்கூடாது சொல்லக்கூடாது இந்த இடத்துல அது தனியா வருது இந்த நாளும் சேர்ந்து கொண்டு வரலாம் அல்லது அது தனியா வரலாம் இந்த மாதிரி நிலையில் இருக்கக்கூடிய பள்ளி போக போகக்கூடாது என்றது முடிவாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம் இதை தவிர தொழுவிக்கிறவரையும் பார்க்கணும் இடத்தையும் பார்க்கணும் இது எடத்தக்கூடிய அளவுகள் தொழுவிக்கிறவர் வந்து இமாம் சரியானவரா அல்லாக்கு இணை வைக்கக்கூடியவரா அல்ல அல்லாதவர்களை அழைக்கக்கூடியவரான்னு பார்க்கணும் தொழுவிக்கிறவர் வந்து தெளிவாக மௌலு தோதக்கூடியவராக இருக்கிறார் அல்லாருடைய ரசூல் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறாரு நல்ல நேரம் கெட்ட நேரம் சகுனம் பார்க்கிறாரு செய்வினைகளை குணப்படுத்துறேன்னு சொல்லி செய்வினை நான் வெட்டுவேன் என்றாரு கந்திருஷ்டிக்கு வந்து ஓதி பார்க்கிறாரு இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடிய சிறுக்கான காரியங்கள் செய்யக்கூடிய ஒருவர் இமாமத் ஆனால் அவருக்கு பின்னாடி இருந்து தொழக்கூடாது அந்த அடிப்படையில் தொழில்ப்பவர் சரியில்லை என்றாலும் தொல்லக்கூடாது பள்ளியும் சரியாய்க்கணும் தொழிலை போலும் சரியாய்க்கணும் அப்போ தான் அந்த இமாம் ஜமாத்தில் கலந்து கொள்ளணும் இதை தவிர சகட்டு மேனைக்கு அந்த பள்ளி அப்படி இந்த பள்ளி அப்படி என்ன என்ன செய்யக்கூடாது கூடாது அதோட ஒட்டி அவர் சகோதரருடைய ரெண்டாவது கேள்வி இமாம் ஜமாத்தோட சேர்ந்து தான் தொழணும் நினைக்குது நாங்கள் தனிமையில் எப்படி வந்து தொழு சொல்ல முடியாது எங்களுக்கு இமாம் ஜமாத்தோட தொல்ல போல தனியான ஒரு மன ஆறுதல் இருக்குது அப்ப விதத்தான இமாமுக்கு பின்னாடி இருந்து நாங்கள் தொழாம தொழில் தொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்களே சரியான்னு கேட்குறாங்க அப்ப விதத்தான இமாம பின்னாடி இருந்து தொல்லக்கூடாதுன்னு இஸ்லாத்துல எங்கேயும் சொல்லப்படலை முறையில் தான் தொழ வேண்டும் என்பது வலியுறுத்தப்பட்டது ஆனால் என்பது அறிந்தோ அறியாமலோ நபிவழிக்கு மாற்றம் செய்வது ஒருத்தர் அறிஞ்சு மாற்றம் செய்யலாம் அறியாமலும் மாற்றம் செய்யலாம் ஒருத்தர் வேணும் என்றே நான் வந்து அறிந்துதான் தெரிந்துதான் வேணுமென்றே நபிவழிக்கு மாற்றம் செய்வேன் என்று ஒருவர் விதிவத் செய்யக்கூடிய செய்வார் என்றால் அவர் விதுவத் செய்யல சிறுக்கு செய்தார் என்று அல்லாவுடைய ரசூலுக்கு அவர் மாற்றமா முடிவெடுக்கிறார் யார் அல்லா அருளியதை கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் தெளிவாக காப்பீர்கள் என்று அல்லா சொல்லிட்டார் அல்லா இதுதான் சொன்னார் என்று சொன்ன பிறகு இல்ல நான் இப்படிதான் செய்வேன் என்று ஒருவர் ஆனால் அவர் குபுரானவர்கள் சிறுக்கானவர்களை இமாமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது இது தவிர தெரியாமல் அல்லது மதுகவிகளில் இருக்கக்கூடியது குர்வான் சுன்னாக்கு உட்பட்டதுதான் எங்களுடைய அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில ரசூல்லாவுடைய வழி இதுதான் என்று நினைத்து செய்யக்கூடிய விதத்தான இமாம்கள் இருப்பார்களே ஆனால் அப்படிப்பட்ட இமாம்களுக்கு பின்னாடி இருந்து தொழுவதை எந்த ஒரு குருவானும் தடுக்கல ஹதீசும் தடுக்கல இஸ்லாம் யாரை தடுக்குதுன்னு சொன்னா சிறுக்கு செய்வதை கூடாதுன்னு தான் தடுக்குது சிறுக்கு செய்யக்கூடியவர்கள் எங்களுடைய அவுளியாக்களாக வரக்கூடாது எங்களுடைய பொறுப்பாளர்களாக வரக்கூடாது எங்களுடைய பொறுப்பாளர்களாக மூமின்கள் மாத்திரம் தான் இருக்க வேண்டும் தொழுகையில பொறுப்பெடுக்கிறவங்க மூமினானவர்களாக இருக்க வேண்டும் அவங்க தான் பொறுப்பாளிகள் எங்களோட தொழுகைக்கு அவங்க பொறுப்பு அந்த அடிப்படையில் ஆனால் ஒரு இடத்தில் பிதுகத் நடக்கிறது இன்னொரு இடத்தில் சுண்ணாவின் அடிப்படையில் நடக்கிறது என்றால் தூரம் பார்க்காம சிரமம் பார்க்காம சுண்ணாவுடைய இடத்துக்கு தான் என்ன செய்யணும் கலந்து கொள்ள வேண்டும் அதிலே நாங்கள் முக்கியத்துவம் சுண்ணாவுக்கு வழங்க வேண்டும் விதுகத்தான இமாவை பின்பற்றி சொல்வதற்கு அனுமதித்தானே தவிர அது வலியுறுத்தப்பட்ட ஒன்று அல்ல ஒருவர் வந்து எனக்கு விதுகத் இமாமுக்கு பின்னாடி இருந்தும் தொலை விருப்பம் என்றொருவர் முடிவெடுத்தால் மார்க்க ரீதியில அது தப்பு கிடையாது என்றால் அவர் நபி நபிவழிக்கு மாற்றம் செய்யக்கூடிய ஒருவர் தெரிந்தோ தெரியாமலோ செய்கிறார் அப்ப தப்பு தவறு செய்யக்கூடியவர்கள் விதிவிலக்கானவர்கள் தான் இருப்பாங்க செய்யாதவங்க அனைவரும் செய்யக்கூடியவர்கள் நான் கூட ஒரு காரியத்தில் ஈடுபடலாம் நபி வழிக்கு மாற்றமானதை செய்யலாம் ஆனால் நபி வழி அது தெரியாமல் எது நபி வழி என்று புரியாமல் செய்திருக்கலாம் ஆனால் அதை தெரிந்தவர்கள் பார்வையில் நான் விதிவத் செய்கிறேன் அப்ப என்ன அவர் புறக்கணிச்சா இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை புறக்கணிச்சா எங்க போயிட்டு யாரை பிடிக்கிறது அப்ப இந்த அளவுகோலின் அடிப்படையில் விதிவத்தான இமாமங்களுக்கு அனுமதி இருக்குது விரும்பினால் பின்பற்றி சொல்லலாம் விருப்பம் இல்லைன்னா ஒதுங்கி கொள்ளலாம் நபிவலி நடக்கும் என்றால் விதத்தை புறக்கணிச்சு நபிவலிக்கு தான் கலந்து கொள்ளணும் சிறுக்கானை இருந்தால் கண்டிப்பாக புறக்கணிக்கணும் விதிதாணை மாண்டுமென்றே புறக்கணிப்பார் என்றால் கண்டிப்பா அவர் சிறுக்கு செய்தார் அவரை புறக்கணிச்சு தான் ஆகணும் இந்த அடிப்படையில் அதை புடிச்சு